இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து தன்னுடைய சமூக வலைதளத்தில் ஓணம் பண்டிகை வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாங்க. இந்த ஓணம் பண்டிகை வாழ்த்து சொன்னது இன்னைக்கு எல்லோரு இடத்திலையும் கோபத்தை உருவாக்கி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இன்னும் கட்சி மாநாடு நடத்தலை, கட்சி கொடி அறிவிச்சிருக்காரு, அதே பல பிரச்சனைகளோடு நிற்குது, கட்சி பேர் அறிவித்திருக்கிறார். இந்த சமயத்தில் வந்து ஓணம் பண்டிகை வருகிறது, ஓணம் பண்டிகைக்கு வாழ்த்து சொல்றார். வாழ்த்து சொல்வதை தவறு என்று யாரும் சொல்லவில்லை. ஓணம் பண்டிகை வளர்ந்துருக்கு, வாழ்த்து சொல்லணும் உண்மைதான். ஆனால் அதே இது முன்னாடி தமிழ் புத்தாண்டு வந்தது. தமிழ் புத்தாண்டுக்கு ஏன் விஜய் வந்து வாழ்த்து சொல்லவில்லை? இதுல வந்து பேரே தமிழக வெற்றி கழகம் வச்சிருக்கீங்களே, தமிழக வெற்றி கழகம் வச்சுட்டு தமிழர்களுக்கு வாழ்த்து சொல்லாட்டி அப்புறம் நீங்க என்ன முழுசா வந்து அரசியலுக்குள்ள வர போறீங்க, தமிழர்களுக்கு என்ன செய்ய போறீங்க அப்படின்னு சொல்லி பல பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, தமிழ் புத்தாண்டு தான் வாழ்த்து சொல்லண்டா, இப்ப சமீபத்துல வந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு வாழ்த்து சொல்லல, விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லல. ஏன் வாழ்த்து சொல்லல? நெத்தியில குங்குமம் வைக்கிறார். குங்குமம் வச்சுட்டு அவர் நான் கிறிஸ்தவர் அப்படின்னாலும் அவர் ஒரு இந்து முறைப்படி இருக்கிறதா தன்னை காட்டிக் கொள்கிறார். அது ஒரு எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி தொண்டர்கள் மக்கள் அப்படின்னா எல்லா மதத்து மக்களும் இருப்பாங்க, எல்லா ஜாதி மக்களும் இருப்பாங்க. எல்லா ஜாதி மக்களையும் எல்லா மதத்து மக்களையும் சரிசமம் நடத்த வேண்டும் அப்படின்ட்டு தான் பல பேர் கேட்டுக்கிறாங்க. அப்ப நீங்களும் திராவிட கட்சியை போல் திராவிட கட்சியுடைய சித்தாந்தங்கள் இருக்காங்க. எல்லா திருவிழாக்களுக்கும் எல்லா பண்டிகைகளுக்கும் வாழ்த்து சொல்லுவாங்க. ஆனா இந்து முறையில் இருக்கிற பண்டிகைகளுக்கு மட்டும் வாழ்த்து சொல்லவே மாட்டாரு, வாழ்த்தவே சொல்ல மாட்டாங்க. அதுவும் குறிப்பாக வந்து ஸ்டாலின். இப்ப ஸ்டாலின் எந்த வழியில போறாரோ அதே வழியில தான் பின்பற்றி விஜய் போகிறாரா? அப்ப ஸ்டாலின் வந்து எல்லா மற்ற மதத்துக்கான பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்லுவாரு. இந்துல தீ தீபாவளி, கிருஷ்ண ஜெயந்தி, விநாயகர் சதுர்த்தி, சரஸ்வதி பூஜை இந்த மாதிரி விசேஷங்களுக்கு அவர் வாழ்த்து சொன்னதே கிடையாது. அதே தான் வந்து இங்கே வந்து விஜயும் வந்து அதுவே முன்னெடுத்து போகிறார். அப்ப இவர் இந்த முறையில போனால் அவருடைய தொண்டர்கள், ரசிகர்கள், அவருக்காக கட்சியில நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி இருக்கவங்களுக்கு அவங்களுக்கே வந்து கோவம் வராதா? என்ன நீங்க எல்லாத்துக்கும் வந்து வாழ்த்து சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கோவப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் கட்சி ஆரம்பிக்கல, மாநாடு நடத்தல, இன்னும் ஒரு தேர்தல் களம் கூட காணல, அதற்குள் இவ்வளவு ஒரு பிரிவினைவாதமா? மக்கள், தமிழக மக்கள் தமிழனுக்கு வாழ்த்து சொல்லணும். நீங்க தமிழக வெற்றி கழகம்னு பேரே வச்சிருக்கீங்க. தமிழகத்துல தான் வந்து அரசியல் கட்சி தொடங்க போறீங்க, மாநாடு நடத்த போறீங்க, தமிழகத்துல தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிஎம் அப்படின்னு ஒரு கனவோட இருக்கீங்க. அப்படிப்பட்ட தமிழகத்துக்கு தமிழ் புத்தாண்டு சொல்றதுக்கு என்ன உங்களுக்கு வாய் வலிக்கிறதா அப்படின்ட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொன்னா என்ன குறைஞ்சா போயிருவீங்க? அப்புறம் எல்லா மதத்துக்கும் சரிசமமாக தான் பார்க்கணும். இப்படி வேற்றுமையோட பார்க்குற நீங்க எப்படி வந்து தமிழக வெற்றி கழகம் வைக்கலாம்? பேசாம நீங்களும் திராவிட கழகத்திலுமே மாத்தி மாத்திக்கலாமே, திராவிட சித்தாந்தங்களவே ஏற்றுக்கொள்ளலாமே அப்படின்ட்டு நெட்டிசன்கள் பல கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அவர் சொல்றது எல்லாமே உண்மைதானே, ஏன் வந்து இவர் சொல்லவில்லை, ஏன் இவர் வந்து விநாயகர் சதுர்த்தி சொல்லவில்லை, நீ அடுத்து சரஸ்வதி பூஜை வருது, அடுத்து தீபாவளி வருது, இதுகளுக்காச்சும் இந்த விஷய பண்டிகைகளுக்காச்சும் வாழ்த்து சொல்கிறாரா, இல்லை திராவிட சித்தாந்தங்களை தனக்குள்ளே வைத்துக்கொண்டு இவர் தன்னுடைய அரசியல் பயணத்தை மேற்கொள்ள போகிறாரா? வெளியில வந்து இல்லை நான் திராவிட கொள்கைகளை பின்பற்றலன்னு சொல்றாரு, இருந்தாலும் தனக்குள்ள திராவிட கொள்கைகளை அதே அரசியல் தன்மை மற்றவங்க எப்படி வந்து இந்துக்களை ஒதுக்குறாங்களோ அதே மாதிரி இவரும் உள்ள வந்து இந்துக்களை ஒதுக்கிக்கிட்டு இவர் தன்னுடைய அரசியல் பயணத்தை ஆரம்பிக்க போறாரா? சரி, ஆரம்பித்தால் அதோடைய பின் விளைவு எப்படி இருக்கும்? புதிதாக அவருடைய ரசிகர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? திடீர்னு வந்து எல்லா இதுக்கும் வந்து வாழ்த்து சொல்றீங்க, ஒரு தீபாவளி வாழ்த்து சொல்ல மாட்டீங்களா, ஒரு தமிழ் புத்தாண்டு வாழ்த்து சொல்ல மாட்டீங்களா அப்படிங்கிற கோபம் ரசிகர்களுக்கு வரும். அதையும் எதிர்கொள்ள கண்டிப்பாக வந்து விஜய் தயாராக இருக்க வேண்டும்.